அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சில விசித்திரமான விஷயங்களை தலையில் இருக்கக்கூடிய சுழியும் ஒன்று. ஒரு சிலருக்குலாம் ரெண்டு சுழி இருக்கும், ஒரு சிலருக்குலாம் தலைக்கு முன்பக்கம் சுழி இருக்கும். இந்த சுழி இருப்பதனால கொஞ்சம் விசித்திரமாக பள்ளி பருவங்களை நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க, கேலியும் செய்வாங்க. ரெண்டு சுழி இருந்தால் ரெண்டு திருமணம் அப்படின்னு சொல்லியும் நம்ம பார்த்துருப்போம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இதுபோல் தலையில் சுழி இருந்தால் அதை பற்றின பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்கள் என்ன, சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
தலையில் சுழி இருந்தால் என்ன பலன்? ஆன்மீக ரீதியில் கையில் எப்படி ரேகைகள் உள்ளதோ அதே போல் தலையில் இருக்கும் சுழிக்கும் மனிதனுடைய வாழ்க்கைக்கும் சில தொடர்புகள் இருக்குது. அதாவது சாமுத்திரிகா லட்சணத்தில் இருக்கக்கூடிய சில குறிப்புகளும் ஜோதிட நூலில் இருக்கக்கூடிய சில குறிப்புகளும் தலையில் சுழி இருந்தால் அதற்குரிய பலன்கள் என்ன அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த பலன்கள் மூலம் மனிதனுடைய வாழ்க்கையை ஓரளவுக்கு நம்ம சொல்ல முடியும். சுழியுடைய அமைப்பும் அதனுடைய பலன்களும் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய தலையில் சுழி வலப்பக்கம் இருந்தால், நீங்கள் சந்திக்கும் நபர் சுழி இடப்பக்கம் இருந்தால், உங்கள் ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய ஒரு உறவு முறை எந்தவித சண்டை சச்சரவு இல்லாமல், கருத்து வேறுபாடு இல்லாமல் நல்ல ஒரு நட்பு உறவாகவும் நல்ல வலிமையான உறுதியான ஒரு நட்பு உறவாகவும் இருக்கும். இந்த அமைப்பு ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும். ஒருவேளை கணவன் மனைவியாக இருந்தால் நல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளேயும் இது போல் சுழி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுக்கு நேர் ஆப்போசிட்டாக இருந்துச்சு அப்படின்னா கருத்து வேறுபாடுகளும், நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அவங்க அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக பண்ணுவாங்க, அவங்க ஒன்று சொன்னாங்க நீங்கள் நேர் ஆப்போசிட்டாக பண்ணுவீங்க. இதுதான் இந்த சுழியினுடைய பலன்கள். உங்கள் தலையில் வலப்புறம் ஒற்றை சுழியாக இருந்தால் மிக அன்பானவராக நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நட்பு வட்டாரமே இருக்கும். சொந்த பந்தங்கள் ஏராளமாக இருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்கும். மேலும் ஒற்றை சுழிக்கு பதிலாக இரட்டை சுழியாக இருந்து வலப்பக்கம் சுழன்றிருந்தால் நீங்கள் வசதி படைத்தவர்களாகவும் மிக உயர்ந்த செல்வமும் பேரும் புகழும் நிலைத்தவராக நீங்கள் இருப்பீங்க. உங்கள் தலையில் இடதுபுறம் லெஃப்ட் சைடு ஒற்றை சுழியாக இருந்து அதுவும் வலப்புறமாக சுழன்றிருந்தால் உங்கள் வாழ்க்கை போராட்டக்களமாக இருக்கும். சதா கஷ்டம் நஷ்டம் காலம் ஓடிக்கொண்டே இருக்கும். சிறு வயதில் முதலே பல கஷ்டங்களை நீங்கள் அனுபவிப்பீங்க. இது நிரந்தரமான ஒரு விஷயம் இல்லை, அதனால் நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. உங்களுக்கு நடுத்தர வயது வரும்போது நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாம் சரியாகி ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்கள் வருவீங்க அப்படின்னு சாஸ்திர குறிப்பு சொல்லுது. மேலும் உங்கள் வாழ்க்கையில் நல்லது கெட்டது எல்லாம் சமமாக அமையும். மிகவும் கஷ்டப்பட்ட பிறகு வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைவீங்க. அதாவது வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டு ஜெயிச்சவன் அப்படின்னு ஒரு பட்டியல் இருக்கும் இல்லையா நம்ம சமூகத்தில். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி இவன் வாழ்க்கையில் முன்னேறி வந்துட்டான்டா அப்படின்னு சொல்லுவாங்களே, அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இடது சுழிக்காரர்கள் அப்படின்னே சொல்லலாம். அவங்க தலையை போய் நல்லா உத்து பாருங்கள், இந்த அமைப்பு இருக்கும். இடதுபுறமாக ஒற்றை சுழிக்கு பதிலாக இரட்டை சுழி இருந்து அந்த இரண்டும் இடதுபுறமாக சுழன்று அமைந்து விட்டால் மிகவும் துயரமான வாழ்க்கை அமையும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுதுங்க. நாய்ப்படாத பாடுபடுவீங்க அப்படின்றாங்க. நீங்கள் படாத கஷ்டமே இருக்காது அப்படின்றாங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதுவும் கஷ்டப்படாமல் போராடாமல் எதுவும் உங்கள் கைக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் அதிக அளவில் போராட வேண்டியிருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 2-3 அதிக எண்ணிக்கையில் சுழிக்கள் இருக்கும். அதுவும் இடதுபுறமாகவே இருந்துச்சு அப்படின்னா சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பெற்றோர்களை கூட பிரிந்து வாழக்கூடிய, இழந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம் அப்படின்னு ஆன்மீகத்தில் சொல்லப்படுது. ஒரு சிலருடைய தலையை பார்த்தீங்க அப்படின்னா சுழிகள் வந்து வலது இடது என்று அங்கங்கே இருக்கும். அது ஒரே இடத்துல இல்லாமல் மாறி மாறி இருந்துச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையும் கஷ்டமும் நஷ்டமும் மாறி மாறி இருக்கும், ஏற்றத்தாழ்வுடன் இருக்கும் அப்படின்றாங்க. சில காலம் கஷ்டப்பட்டும் சில காலங்கள் சந்தோஷமாகவும் இன்பமாகவும் வாழ்வாங்க அப்படின்னு ஆன்மீகத்தில் குறிப்பு சொல்லப்படுது. 3க்கும் அதிகமான சுழிகள் இருந்தால், அதாவது வலதுபுறத்தில் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் நல்ல பலன்களும், இடதுபுறத்தில் அதிகமாக எண்ணிக்கை இருந்தால் கெட்ட பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. 2 சுழி இருந்தால் 2 திருமணம் என்பதெல்லாம் பேச்சு வழக்கு, இது உண்மை அல்ல, இது நம்ப வேண்டாம். நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் மூட நம்பிக்கை மாதிரி இருந்தாலும் நமக்கு ஒரு விஷயம் நடக்கிற வரைக்கும் அது மூட நம்பிக்கை தான். நடந்த பிறகு அதை நீங்கள் நம்பிக்கை, இது உண்மை அப்படின்னு நீங்கள் நம்புவீங்க. மனிதனுடைய பலமே நம்பிக்கை தான். நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து ஆன்மீகத்தில் சொல்லப்பட்ட குறிப்புகள் தான். ஆன்மீகத்தில் பொய்யான விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா சொல்லப்பட்ட காலத்திலிருந்து இன்றைய வரைக்கும் அந்த விஷயம் பயணம் பண்ணி வந்திருக்காது. பொய்யா இருந்துச்சுன்னா அதிகபட்சம் ஒரு 30 நாளில் அது இல்லாமல் போயிடும். உண்மையாக இருக்கிற பட்சத்தில் தான் இவ்வளோ நாள் அது பயணித்து வந்திருக்கிறது. இந்த சுழியை பற்றி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வாழ்க்கையில் இது போல் விஷயங்கள் நடந்தவங்களுக்கு தலையில் இது போல் சுழிகள் இருந்திருக்கலாம், அதனால் சுழி இருந்தால் இப்படிலாம் ஏற்படும் அப்படின்னு கணிப்பு யோசிச்சு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கணிப்பு தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்லியிருக்கேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவும் உறுதுணையாகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த தகவலை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்ன, உங்கள் தலையில் எத்தனை சுழி இருக்குது, அது எந்த பக்கமாக சுழன்று இருக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.